துடி அடியன மடி செவியன துரு கயமுனி தொடரார். துடி அடியன மடி செவியன துய கயமுனி தொடரார். வெடிபட விரு சிறு குருளைகள் மிசைப்படு கொலை விரவார். அடி தளர் ஒரு கரு உடையன அணை உறு பிணை அணையார். கொடியன எதிர் முடுகியும் ஒரு கொலை புரி சிலை மறவோர். இதில் ஒரு நீதி சொல்கிறாருங்க. உண்மையிலேயே இந்த நீதியை இன்றைய உலகம் செவிக்குள்ளே வச்சுக்குமான்னு தெரியல. ஆனால் எந்த உலகம் வச்சுக்கல. நீங்கள் இந்த பாட்டின் பொருளை பொறுமையாக வீட்டில் போய் இதுக்கான உரை நூல் இருக்குது, எடுத்து வச்சு வரிக்கு வரி வரிக்கு வரி பாருங்கள். என்ன நியதியை சேக்கிழார் பெருமான் இந்த வரியில் காட்டியிருக்கிறார். இந்த இந்த இதெல்லாம் கொண்டு போய் ஐநா சபைன்னு ஒன்று வச்சுருக்காங்களே, அந்த அந்த தலைவர்கள்ட்ட கொண்டு போய் ஒவ்வொருத்தரையும் பதவி ஏற்க முடியும் இதெல்லாம் படிங்கயான்னு சொல்லி கொடுக்கணும். ஏன் தெரியுமா? இந்த பாட்டில் சொல்கிறாரு, இந்த கொலை புரிகின்ற வேடர்கள் எப்படிப்பட்டவங்க? கொல்லு, எரி, குத்து, இதை தவிர்த்து ஒன்றுமே தெரியாது. வன்கனார், கொடுமை செய்வதில் தலை நிற்பவர்கள். அப்படிப்பட்ட வேடர்கள் இந்த வேட்டை தொழில் செய்கிற பொழுது என்ன பண்ணுவாங்களாம்? துடி அடியன மடி செவியன துரு கயமுனி தொடரார். அதாவது யானைகளை கொல்லுவாங்க, யானை கன்றை கொல்ல மாட்டாங்க. ஒரு தாய் யானை வருகிறது, ஒரு யானையின் கன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படியே காப்பாற்றுவதற்காக வரும்போது அந்த யானை பல வேடரை கொல்லும். அப்போ என்ன பண்ணுவாங்க? அந்த யானையை கொன்று விடுவார்கள். ஆனால் அந்த கன்றை கொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க வேட்டை தொழில் அதை நீதியாக கொண்டார்கள். அதாவது விலங்குகளுடைய குட்டிகளை கொல்வதில்லை என்பது அவங்களுடைய போர்த்தொழிலில் ஒரு நியதி அவங்களுக்கு. அந்த சொல்றார், துடி அடியன மடி செவியன, நீண்ட காதை உடையது யானை, துடி அடியன. எனவே அது சொல்றார், இவ்வாறு அதனுடைய இது சொல்றார், அந்த தூய துரு கயமுனி யானை கன்று, துருனா கூட்டம், முனி அந்த கயமுனி யானை கன்று, அதை தொடர மாட்டார்கள். எனவே அவங்க வேட்டை செய்கிற இடத்துல யானை கன்றை கொல்ல மாட்டார்கள். ஒரு செய்தி. ரெண்டாவது, வெடிபடு விரி சிறு குருளைகள். குருளை அப்படின்னா குட்டிகள்னு அர்த்தம். புலிக்குட்டி, சிங்கக்குட்டி, இது போல கொடிய விலங்கின் குட்டியாக இருந்தாலும் அதை கொல்ல மாட்டார்கள்.
மறந்துடாதீங்க. கொடிய விலங்கு, நாளை இந்த விலங்கு வளர்ந்து கொடுமை செய்யும், இப்போவே கொன்னுடு. இன்னைக்கு இருக்க பாலிசிலாம் அப்படித்தானுங்க. இவன் வளர்ந்து வந்தானா நாளைக்கு பகை ஆயிடுவான், போடு அவனையும் சேர்த்து அப்படின்னு முடிப்பது தான் இன்றைய பாலிசியாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் 2000 ஆண்டுக்கு காட்டுக்குள்ளே வாழ்ந்த ஒரு வேட்டை கூட்டம் எப்படி நீதி கொண்டு இருந்ததுன்னு கேட்டால், அந்த விலங்குகளுடைய குட்டிகளை கொல்வதில்லை, யானையின் கன்றை கொல்லவில்லை, விலங்குகளுடைய குட்டிகளை கொல்லலை. மூணாவது ஒரு செய்தி பாருங்க, அடி தளர்வுறு கருவுடையன. இப்போ இதே யானை கருவுற்று இருக்கிற யானையாக இருந்தால் கொல்ல மாட்டாங்க. கருவுற்ற பெண் சிங்கம் கொல்ல மாட்டார்கள். கருவுற்று இருக்கிற புலி கொல்ல மாட்டாங்க. எனவே எந்த பெண் விலங்கு கருவுற்றிருந்தாலும், ஏன் அது ஓடும்போதே அது கருவை சுமந்து இருப்பதனால மெல்லத்தான் ஓடுமா. அடி தளர்வன சொல் பாருங்க, அடி தளர்வுறு கரு உடையன, வயிற்றில் ஒரு உயிரை சுமந்து கொண்டு இருப்பதனால் அதனால் வேகமாக ஓட முடியாது. அதனால் என்ன பண்ண மாட்டாங்களா, அதை கொல்ல மாட்டாங்களாம். யார்? இது பால பாடம். யாருக்கு? வேட்டை தொழில் செய்கின்ற கொடுமை புரிகின்ற வேடர் கூட்டத்துக்கு படிக்கிற பாடத்தில் முதல் பாடம் என்ன? கொடிய விலங்காக இருந்தாலும் அதனுடைய குட்டிகளை கொல்லக்கூடாது. நீங்கள் நினைத்து பாருங்க, இன்றைய காலச்சூழலில் நீங்கள் கடந்த காலத்தை அப்படி திருப்பி பாருங்களேன், எப்படிலாம் நடந்திருக்கிறது. இந்தியாவின் சுதந்திர போராட்ட வரலாற்றை எடுத்து பாருங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலை, எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், எந்த வகையில் கொல்லப்பட்டார்கள், நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. ஐயா அதெல்லாம் 1947க்கு முன்னாடிங்க ஐயா அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் இலங்கையில் என்ன நடந்தது பார்த்து கொள்ளுங்க. இன்றைய சூழலில் இஸ்ரேல் என்ன நடந்தது, நடந்து கொண்டு இருக்கிறது நினைச்சு பாருங்க. உக்ரைன், இஸ்ரேல் இந்த பகுதிகளெல்லாம் பள்ளிக்கூடம், மருத்துவமனை, கருவுற்றவர்கள் என்ற பாரபட்சம் எங்காவது பார்க்கப்படுகிறதா என்றால் இல்லை. ஆனால் இதையெல்லாம் கட்டி காப்பதற்கென்று ஒரு சபை வைத்திருக்கிறோம், ஐநா சபை. நாங்கள் அதற்காகத்தான் இருக்கிறோம். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் நினைச்சு பாருங்க. உயிர்களை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த சபையை அமைத்திருக்கிறாங்க. உலகம் அனைத்து சேர்ந்து ஒரு சபையை அமைத்து வைத்திருக்கிறோம். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது? ஒரு வலிமை மிக்கவர்கள் போர் தொடுத்தால் அவங்க பார்த்து வேடிக்கை தானே பார்த்து கொண்டு இருந்தாங்க. எத்துணை லட்சம் பேர் இறந்தார்கள் என்ற கணக்கு தெரியல இலங்கையில், இன்னைக்கு வரை கணக்கு இல்லை.
அப்படியே குவியல் குவியலாக குழியை தோண்டி அப்படியே ஒரு பிணத்தின் மீது பிணமாக போட்டு குவிக்கப்பட்டது. பள்ளிக்கூட குழந்தைகள் என்று பார்க்கவில்லை, கருவுற்ற மகளிர் என்று பார்க்கல. ரசாயன குண்டுகளாலும் போர்க்குடைய குண்டுகளாலும் செத்து மடிந்தது அந்த இனம். உலகமே பார்த்து கொண்டுதான் நின்றது, யாரும் உதவி பண்ணலையே. நினச்சி பாருங்க. இன்னைக்கு நம்ம உயிர்களை பாதுகாப்பதற்குத்தான் இந்த அமைப்பு என்று வைத்திருக்கிறோமே, அமைப்பு என்ன செய்தது? ஒன்றும் செய்யல, விசாரணை செய்து கொண்டிருக்கிறது, அவ்வளோதான். இதுதான் நிலை. இன்னைக்கும் அதே தான். இன்னைக்கு காசால நடந்ததே, எத்தனை கட்டடங்கள் இடிந்து பொடியாக்கப்பட்டது, மருத்துவமனை பொடியாக்கப்பட்டது. அதில் எத்தனை நோயாளி இறந்திருப்பாங்க, எத்தனை குழந்தைகள் இறந்திருப்பாங்க, எத்தனை கருவுற்ற மகளிர் இறந்திருப்பாங்க, கணக்கு தெரியலையே. யாராவது கணக்கு சொல்லி கொண்டு இருக்காங்களா? இல்லை. எனவே நாகரீகம் என்ற உச்சத்தில் இருக்கிற நாம் இந்த வேடற்று இருக்கக்கூடிய ஒரு ஒழுங்கு கூட, ஒரு நியதி கூட, ஒரு முறை கூட நம்மிடத்தில் இல்லை என்பதை இன்றைய வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. கடந்த கால வரலாறு என்ன, இன்றைய நிலை என்ன என்பதை இந்த ஒரு பாட்டை படித்து பார்த்தா நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவே கொடுமையே புரிபவர்கள் கூட ஒரு இரக்கம் கொண்டிருந்தார்கள். நாங்கள் இரக்கப்படுவதையே எங்களுடைய வாழ்க்கை என்று கொண்டிருக்கின்ற சமயங்களும் சமயத்தை சார்ந்தவர்களும் சண்டையிடுகிற பொழுது வேறுபாடு இல்லாது கொல்லப்படுகிறார்கள் என்பதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது என்பதை மட்டும் நினைவிற்கொண்டு இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.